காளியம்மாள் இணைய மறுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் காளியம்மாள். காளியம்மாள் கட்சியை விட்டு விலகி போனார். கட்சியை விட்டு விலகினால் நாம் தமிழர் கட்சிக்கு தான் இழப்பு என்று கருதினார். ஆனால் இழப்பு காளியம்மாளுக்குத்தான். ஏறத்தாழ 4 மாதங்கள் ஆகிவிட்டது. காளியம்மாளுடைய அரசியல் நிலைப்பாடு என்னவென்று தெரியவில்லை. ஆனால் தற்பொழுது ஒரு பிரபல கட்சிக்கு இணைய மறுத்துவிட்டதாக தகவல்கள் வெளிவருகின்றன. காளியம்மாள் திமுகவில் இணையப் போவதாக, தமிழக வெற்றி கழகத்தில் இணையப் போவதாக, அதிமுகவில் இணையப் போவதாக, பாஜகவில் இணையப் போவதாக என்றெல்லாம் வதந்திகள் வந்தன. ஆனால் அவர் அமைதி காத்து வந்தார். தற்பொழுது ஒரு பிரபல கட்சி இணைய மறுப்பு தெரிவித்துள்ளார். ஆம், தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்காக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. அவருக்கு மாநில மகளிர் அணி செயலாளர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்பட்டது. பூம்புகார் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் அவையெல்லாம் வெறும் யூகங்களாகவே இருந்தன. தற்பொழுது பிரபல கட்சியான தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு காளியம்மாள் மறுப்பு தெரிவித்துள்ளார். என்னவென்று சொன்னால், கரூர் செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் நடைபெற்ற 41 பேர் துயரச் சம்பவம் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு கரும்புள்ளியாக அமைந்தது. அதிலிருந்து அந்த தலைவர்களும் தொண்டர்களும் நிர்வாகிகளும் மீள முடியவில்லை. தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பத்திலேயே முடித்து விட்டனர் என்று பலர் கருதுகின்றனர். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்திடம் அதன் மேல் எதிர்மறையான ஒரு தோற்றம் மக்கள் மத்தியில் விழுந்ததால், ஒரு எதிர்மறையான பிம்பம் ஏற்பட்டதால் தமிழக வெற்றி கழகம் இனிமேல் தமிழக அரசியலில் கரை சேராது என்ற முடிவுக்கு காளியம்மாள் வந்துள்ளார். இப்போதுள்ள சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவது பொருத்தமாக இருக்காது என்று கருதுகிறார். ஆகவே தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனால் தமிழக வெற்றி கழகத்தின் மூத்த அரசியல் தலைவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.